Lottery guessing இதை நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ மறக்காமல் லைக்காக பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் பட்டன் அமைத்தி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டு வச்சுங்க. அப்போ தான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 5/10/2025க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதிக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 617 ஓகேவா. 617க்கு நம்ம என்ன கொடுக்கணும்னு நம்ம வந்து பாட்டு வந்துடலாம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போன வாரத்துலேயும் சரி இந்த வாரத்துலேருந்து நம்ம ஏகப்பட்ட வின்னிங்ஸ் வந்து ஏபிசி கொடுத்துருக்குறோம் ஓகேவா. இந்த சேனலில் high level guessing சேனலில் நேற்று கூட நம்ம வின்னிங்ஸ் கொடுத்தோம். இன்றைக்கி என்ன கொடுத்தோம்னு நம்ம வந்து பார்த்துட்டு வந்துடலாம் ஓகேவா. பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வந்து நம்ம வந்து கால்குலேட்டர் மெத்தட் போடும்போது ஏ போர்டுக்கு 6 அல்லது 5ஆம் நம்பர் வந்து எடுத்துருந்தோம். ஆல் போர்டுக்கு 6 5 கொடுக்கும்போது நமக்கு வந்து ஏ போர்டுக்கு 5ஆம் நம்பர் வந்தால் சி போர்டுக்கு வரதுக்கு சான்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருப்பேன். ஏ போர்டுக்கு வந்தால் 6ஆம் நம்பர் வரும்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் 617க்கு ஏ போர்டில் 6 வந்து நீங்கள் வந்து சூப்பராக வந்து நீங்கள் வந்து பாஸ் ஆகிருக்கு ஓகேவா. அதுபடி நம்ம வந்து இன்னொரு நம்பர் வந்து எடுத்திருந்தோம். இந்த மெத்தட் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏ போர்டு பி போர்டு இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். இங்கே வந்துச்சு. மறுபடியும் நமக்கு ஏ போர்டு பி போர்டு வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா மீண்டும் பார்த்தீங்கன்னா சி போர்டு 7ஆம் நம்பர் போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சில டைம் ஏமாத்துறீங்க, அதனால தான் நம்ம வந்து கலந்து போட்டு கொடுத்துருந்தா ஒரு சூப்பரான நியூஸ் வந்து எடுத்துக்கலாம். ஏ போர்டில் 6ஆம் நம்பர் சொன்ன மாதிரி பாஸ் ஆயிடுச்சு. ஆனால் நமக்கு வந்து 7ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு போயிடுச்சு. இல்லைன்னா ஒரு ஏ போர்டில் இந்த ஏபி போர்டில் வந்துச்சுன்னா ஒரு சூப்பராக இருந்திருக்கும். ஆல் போர்டுக்கு நம்ம 6 5 கொடுத்துருந்தோம். நீங்கள் ட்ரை பண்ணும்போது 6 5 ட்ரை பண்ண சொல்லியிருப்பேன். இதில் 6ஆம் நம்பர் நமக்கு சூப்பராக பாஸ் ஆகிருக்கு ஓகேவா. ஏபிபிசிஎஸ்சியில் நமக்கு அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 67 617க்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 67ங்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏசியில் வந்து இன்றைக்கி வந்து சூப்பராக வந்து இன்றைக்கி பாஸ் ஆகிருக்கு. அடுத்தபடி நம்ம வந்து இன்னொரு நம்பர் கொடுத்துருந்தோம், ட்ரிக்கில் கொடுத்துருந்தோம். அந்த நம்பர் என்ன கொடுத்தோன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கால்குலேட்டர் மெத்தட்லேயும் ஒரு ரூட்டு கொடுத்துருந்தேன், ட்ரிக்லேயும் கொடுத்துருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 617க்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிசியில் 17 பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பாஸ் ஆகிருக்கு. ஏசியில் நமக்கு 67 நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருந்தோம். நேற்றுக்கும் கொடுத்துருந்தோம். இந்த போன வாரத்துலேருந்து நம்ம நிறையா வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்கோம் இந்த சேனலில். ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ளே பண்ணுற மாதிரி தெரில. நிறைய பேர் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக்கும் பண்ண மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்ம வந்து ட்ரிக்கு நம்பர்ஸும் எல்லாம் சேர்த்து நம்ம வந்து வீடியோ போடுவோம், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க ஓகேவா. கொஞ்சம் மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஓகேவா. ஓகே மலே, நம்ம 5/10/2025க்கான கசிங் தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து ட்ரிக் நம்பர்ஸ் வந்து நான் வந்து கொடுக்கல, நான் கால்குலேட்டர் மெத்தட் மட்டும் தான் நான் கொடுக்குறேன் ஓகேவா. நாளைக்கு பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் வர மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் டபுள்ஸ் கொஞ்சம் கணக்கில் வர மாதிரி இருக்குது. அதனால் டபுள்ஸ் வந்து என்னென்ன நம்பர் வரலான்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 4 8 அப்படின்னா 1 இந்த நம்பர் தான் நாளைக்கு வந்தால் டபுள்ஸ் வந்தால் வரதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி என்னோடய கணிப்பில் வருது. அதனால் நான் வந்து ட்ரிக் நம்பர்ஸ் வந்து கொடுக்கல, இந்த நம்பர்ஸ் மட்டும் தான் நீங்கள் வந்து கொடுக்குறேன் ஓகேவா. இந்த நம்பரும் உங்கள் கணிப்பில் வந்தாலும் மட்டும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகேவா.
ஓகே, நம்ம வந்து எப்பயும் போல் ஆல் போர்டு நம்பர்ஸ் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து எந்த போர்டில் மார்க் பண்ணுறோனோ அந்த போர்டில் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ண வேண்டாம். ஏன்னா நீங்களே பார்த்துட்டு ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். கொஞ்சம் மாற்றியும் ப்ளே பண்ணுங்கள். ஓகேவா? 175 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டு என்ன ஆகுதுன்னு பார்த்தல. ஓகேவா? பார்த்தீங்கன்னா 175 போட்டுக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டேன் மெத்தடு தான் நம்ம வந்து போட்டு எடுக்க போகிறோம். ஓகேவா? இதோட ஃபார்முலா நம்பர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 896. ஓகேவா? 896. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து புள்ளிக்கு முதல் கூடிய ரெண்டு நம்பர்ஸ் எடுத்துக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் பார்த்தீங்கன்னா 2 3. ஓகேவா? 2 அல்லது 3 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 175 வச்சு அடிக்கல நமக்கு 2 3ன்னு கிடச்சிருக்கு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு அண்ட் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 622. இந்த 622 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டு என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா 622 டேன் ஆப்ஷன் 896 போர்டு இல்லை நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 4 அப்படின்னா 9, 4 அல்லது 9 தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா 622 வச்சு அடிக்கல நமக்கு 4 9ன்னு கிடச்சிருக்கு. 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 922. இந்த 922 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா 922 டேன் ஆப்ஷன் 896 போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 4 அப்படி இல்லைன்னா 7, 4 அல்லது 7 தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம 922 வச்சு அடிக்கல நமக்கு 4 அல்லது 7ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. 7ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 4ஆம் நம்பர் நமக்கு சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 274. இந்த 274 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா வந்து 274 டேன் ஆப்ஷன் 896 போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல் கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 1 அப்படின்னா 5. ஓகேவா? 1 அல்லது 5 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து 274 வச்சு அடிக்கலாம் நமக்கு 1 அப்படின்னா 5ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. 1ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 617. இந்த 617 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 614 டேன் ஆப்ஷன் 896 போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 1 அப்படி இல்லைன்னா 4. ஓகேவா? 1 அல்லது 4 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து 617 வச்சடியில் நமக்கு 1 அப்படி இல்லைன்னா 4ஆம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இதுலேருந்து நாளைக்கு ஒரு நம்பர்ஸ் வரதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வந்தால் எந்த போர்டு வரலாம்னு பார்த்தீங்கன்னா பி போர்டுக்கு 1க்கு 4ங்கிற நம்பர் வரதுக்கு நாளைக்கு சான்சஸ் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் என்னோடய கணிப்பில் வருது. உங்கள் கணிப்பில் வேறு போர்டில் வந்தாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டி ஆல் போர்டில் 1 4 வந்தாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா?
ஓகே மேலே அடுத்தபடி நாம் வந்து இன்னொரு ஆல் போர்டு வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம ஒரு 4 டேஸ் மட்டும் எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் வேறு மெத்தட் தான் எடுத்து வந்துருக்கேன். இன்றைக்கி 622 வச்சு நம்ம அடுத்த நாள் வரக்கூடிய ஆல் போர்டு என்ன ஆகுதுன்னு பார்த்தாலே ஓகேவா. பார்த்தீங்கன்னா வந்து 622 போட்டுக்கிறோம். இதில் நம்ம ரூட் ஆப்ஷன் போட்டு தான் நம்ம வந்து எடுக்கிறோம். இதோட ஃபார்முலா நம்பர் 365 ஓகேவா. 365. இதில் வந்து புள்ளிக்கு முதல் கூடிய நம்பர்ஸ் எடுத்துக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் 2 9, 2 அல்லது 9 தான் நம்ம கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 622 வச்சு அடியில் நமக்கு 2 9ன்னு கிடச்சிருக்கு. 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 2ஆம் number B board and C போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 274. இந்த 274 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா 274 ரூட் ஆப்ஷன் 365 போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல் கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 7 6 7 அல்லது 6 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா. பார்த்தீங்கன்னா 274 வச்சடியில் நமக்கு 7 அப்படின்னா 6ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. 6ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 7ஆம் நம்பர் நமக்கு சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 617. 617 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 617 ரூட் ஆப்ஷன் 365 போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல் கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 7 அப்படி இல்லைன்னா 6, 7 அல்லது 6 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா. பார்த்தீங்கன்னா வந்து 617 வச்ச அடியில் நமக்கு 7 அப்படின்னா 6ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா மீண்டும் பார்த்தீங்கன்னா 7 அல்லது 6இல் ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வர்றதுக்கு ரிப்பீட்டடாக ஒரு சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்துச்சுனால் எடுத்துங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா ஏ போர்டு அண்ட் சி போர்டுக்கு வரலாங்கிற மாதிரி தான் வருது. வந்துச்சுனால் எடுத்துங்க ஓகேவா. ஏ போர்டு அண்ட் சி போர்டுக்கு வரலாம் ஓகேவா. அந்த மாதிரி தான் வர்றதுக்கு சான்ஸ் இருக்க மாதிரி இருக்குது ஓகேவா. ஓகே, நாளைய பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் ட்ரை பண்ண மாதிரி இருந்தால் 1 அப்படி இல்லைன்னா 4ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். வின்னிங்ஸ் வரதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது ஓகேவா. நாளைய பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லிமிட்டாகவே ப்ளே பண்ணிக்கங்க. ஏன்னா சொல்லணும்னா டபுள்ஸ் கொஞ்சம் வர மாதிரி இருக்குது. அதனால் நமக்கு வந்து எந்த நம்பர்னு கொஞ்சம் தெரியல ஓகேவா. ஏதாவது பொறுமையாக பார்த்தா தான் தெரியும். அதனால் நான் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லிடுறேன் ஓகேவா. ஏபிபிசிஏசிக்கு நம்ம வந்து 4 நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் 17 71 16 61 47 74 46 64ன்ட்டு நம்ம 4 நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த நம்பர்ஸெல்லாம் உங்கள் கணிப்பில் ஒத்து வர மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டி விட்டுருங்க ஓகேவா. நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லிமிட்டாகவே விளையாண்டுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுட்டில் தான் இருக்குது. ஓகே மேலே கேரளா அண்ட் டிஆர் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்பர் வைக்கும் போது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கப்பல புக்கிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 81 29 88 12 96 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேஎல் டீட்டெயில்ஸ்னு வந்து சென்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து புக்கிங் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. வின்னிங் அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்தில் கொடுத்துருவாங்க. நம்பிக்கையான ஒருத்தர் தான். நீங்கள் நம்பர் வைக்கும் போது லாஸ்ட்டு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து வரைக்கும் நீங்கள் நம்பர் வச்சுக்கலாம் ஓகேவா. ஓகே மக்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறக்காமல் கொஞ்சம் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் high level guessing சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம டெய்லியும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொல்கிறோம். ஆனால் நீங்கள் யாரும் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. நம்ம வந்து வின்னிங்ஸ் கொடுக்கலினாலும் கொடுக்கலினா நீங்கள் வந்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணலாம். நம்ம தான் ஏதோ ஒன்று கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு கெஸ்ஸிங் கொடுக்குறோம். நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணுறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஓகேவா. அதுக்கு தான் நம்ம லைக் பண்ண சொல்கிறது.
ஓகே மக்களே, மீண்டும் நாளைக்கான சிறப்பான கெஸ்ஸிங்கில் சந்திப்போம். ஓகேவா?